தேவி ஜெகன்மாதா சுபதே மாதா தேவி ஜெகன்மாதா.
வயசுல இருந்தே அப்பாவை போல பையனும் அந்த அபிராமி மேல ரொம்ப பக்தியோட இருந்தார். 2.5 வயசுல குழந்தையோட கைய புடிச்சுண்டு அமிர்தலிங்கம் கோவிலுக்கு செல்வார். அங்க போய் எல்லா சன்னதியும் போய் அவர் சேவிச்சுட்டு வருவார். இப்படிதான் அவர் வளர்ந்தார். ஒவ்வொரு குழந்தைகளும் வளர்ற சூழ்நிலையை பொறுத்துதான் வளர்வார்கள். வளர்ந்தான். இப்போ வளர்ந்தாச்சு, ஒரு வயசு வந்தாச்சு, அப்பாவோட துணை தேவைப்படல.
புல்லுகானே
அதனால சுப்பிரமணியம் அவரே கோவிலுக்கு போக ஆரம்பிச்சார்.
சாரஸ்து.
நாமெல்லாம் கோவிலுக்கு போவோம், என்ன சொல்லுவோம்? கோவில் போனோம் கோவில் போனோம்னு சீக்கிரமா வீட்டுல இருந்து கிளம்பி போவோம். கோவில் போயிட்டு வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோம்னு ஓடி வந்துருவோம். அப்படிதான் நம்ம வேக வேகமா நம்ம பண்றோம். ஆனா அபிராமியினுடைய கோவிலுக்கு செல்வர். முதல்ல போன உடனே அபிராமிய போய் சேவிக்க மாட்டார். முதல்ல போன உடனே அங்க இருக்கக்கூடிய கள்ளவாரண பிள்ளையார் துதியால துதிப்பர். ஹே சுவாமி, ஒருத்தன் வருவான், தண்டத்தையும் சூலத்தையும் ஏந்தி கொண்டு ஒருத்தன் வருவான், அவன் வரும் என்னுடைய நண்பன் அப்படின்னு நினைச்சு நீ அவனை விட்டுறாத. அவன் என்ன குசலம் விசாரிக்க வரானா, எப்படி இருக்கப்பா, சௌக்கியமா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க வரானா? இல்ல, என்னுடைய உயிரை எடுக்கக்கூடிய யமன் வந்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல நீ வந்து இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடாத, என்னை வந்து காப்பாத்துன்னு முதல்ல கள்ளவாரண பிள்ளையாரை துதித்து விட்டு அங்கிருந்து அவர் அமிர்தலிங்கத்தை, அமிர்தகடேஸ்வரரை அவர் தியானம் செய்துவிட்டு அங்கிருந்து அவர் அபிராமியினுடைய சன்னதிக்கு செல்வார். எப்படி ஒரு இரும்பு அந்த காந்தத்தை இழுக்குமோ அது போல இவர் அப்படியே போக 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 எங்கு பார்த்தாலும் அன்னையாகவே தெரிவாராம். பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் நல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்குமமுலையும் முலை மேல் முத்துமாலையுமே. நேரா அந்த அன்னையினுடைய சன்னதிக்கு போய் செல்வார். அங்க அந்த அன்னையை துதித்து வழிபடுவார். நம்மளுக்காக அவர் வழிபடுவார். நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம், பெருமாளே என்னோட கஷ்டத்தை தீரணும், பெருமாளே எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் குழந்தைகள் நன்னா படிக்கணும், எனக்கு நன்னா நடக்கணும், நான் நன்னா இருக்கணும், அடுத்தவனை விட நான் சந்தோஷமா இருக்கணும், எங்க அண்ணா தம்பியை விட நான் சந்தோஷமா இருக்கணும் நம்ம வேண்டிப்போம். ஆனா அவர் அவருக்காக வேண்டிக்கவே மாட்டார். ஒரு வேண்டுதல் கூட அவருக்காக இல்லை. நம் போன்ற பக்தர்கள், நம் போன்ற மக்கள் இந்த உலகம் உயர்த்துக்காக அவர் வேண்டிப்பார். என்ன வேண்டிப்பார்னா, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு முதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசரொரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அபிராமியே, அபிராமியே, அபிராமியே. சாதாரணமாக ஒருத்தரை வாழ்த்துறோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? 16 பேர் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுவோம். 16 குழந்தைகள் உங்களுக்கு இருக்கட்டும்னு சொல்லுவோம். அடடா, ஒரு குழந்தைய பெற்று வளர்க்கிறதே பெரிய விஷயமாச்சு. இந்த 16 குழந்தைகள்னா இந்த 16 பேர் என்பது குழந்தை செல்வத்தோடு இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வங்களும், நல்ல கல்வி செல்வம், நல்ல நண்பர்கள், நல்ல பெற்றோர்கள், நல்ல உற்றம் சுற்றம், நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம் என்று இந்த 16 பேருக்காகத்தான் அவர் அவருக்காக வேண்டல, நம்மளுக்காக வேண்டல.
இப்படி வேண்டி முடிச்சுட்டு பெருமாளை சேவிச்சாச்சு, நான் இங்க இருந்து நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன்னு அவர் ஓடிட மாட்டார். அந்த கோவிலிலேயே ஒரு மூலையில அவர் போய் உட்கார்ந்துட்டு தியானம் செய்வார். யாரையும் தொல்லை பண்ண மாட்டார். கோவில நட சாத்துற டயத்துல கடைசியில ராத்திரி அவர் உலுக்கி வரான், எழுந்திருப்பா எழுந்திரு சுப்பிரமணியா எழுந்திரு, போ கிளம்பு கிளம்பு, நாங்க கோவில நட சாத்தணும்னு சொல்லுவாராம். அப்படி ஒரு அந்த அம்பாள் மேல பித்தாக இருந்தாராம். இப்படி இருக்கிற நேரத்திலே இவருடைய பெருமை இந்த உலகம் அறியணும்னு சொல்லிட்டு அன்னை நினைத்தாள். அதனால அவள் என்ன பண்ணா, ஒரு நாள் ஒரு அமாவாசை வந்தது, தை அமாவாசை வந்தது. அன்று மன்னன் சரபோஜி கடலாடுவதற்காக வந்தான். கடலாடி விட்டு இங்க இருக்கக்கூடிய அன்னையை தரிசிப்பதற்காக ஓடி வந்தான். நம்மளுக்கே யாராவது ஒரு பெரிய மனுஷன் யாருப்பா வரா, சுவாமியாவது ஏதாவது, நான் முதல்ல போய் யார் வரா பாக்குறேன், என்ன மந்திரி வரா, என்ன நடிகர் வரா அப்படின்னு முந்தி அடிச்சுட்டு போவோம். அது போல இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவ்வளவு வேகமாக போற ராஜாவை பாக்குற ஒரே கூட்டம் எல்லாரும் ராஜாவுக்கு பூர்ண கும்ப மரியாதை நடக்கிறது. ராஜா வர அப்படி அவர் வரும்பொழுது நம்மளுக்கே நம்மள எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்கா, ஒருத்தரே ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கவனிக்கலன்னா அவ ஏன் பார்க்கவே மாட்டேங்கிறா, என்ன அவ ஏன் பேச மாட்டேங்கிறான்னு நம்ம மனசுல தோணும். அந்த மாதிரிதான் வந்ததுல இருந்து இந்த ராஜா பார்த்துட்டு இருக்கார். மூலையில ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கான், கவனிக்க மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கு கண்ணை மூடி என்னென்ன பண்ணிட்டு இருக்கான். யாரா அவன், அவனோட ஒரு வார்த்தை பேசணும்னு அவர் நினைச்சுட்டார். முதல்ல அம்பாளை சேவிச்சார். ஆனால் அவர் கண்ணு அங்கதான் போயிருந்தது. அப்படியே பிரதட்சணமா வரும்போது யார் அவன், கூட்டத்துல ஒருத்தர், அவன் ஒரு பித்தன், சிவபெருமானையே பித்தன்னு கூப்பிடலையா, இவரை போய் பித்தன் கூப்பிட்டா பெரிய விஷயம், பித்தனை பார்த்தா தெரியலையே, ரொம்ப அழகா இருக்கானே, ஒரு தேஜஸ் இருக்கே முகத்துல, அப்ப அவர் யாரா இருக்கணும். அங்க இருந்த ஒருத்தர் சொன்னா, அவர் பேர் சுப்பிரமணியம், இங்க பக்கத்துலதான் இருக்கிற அன்னையே கதின்னு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஓ அப்படியா, அவர்கிட்ட நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும். அப்படியா, இருங்க நான் எழுப்புறேன். சுப்பிரமணியா எழுந்துரு சுப்பிரமணியம். எங்க அவர் எப்படி இருக்கார்? அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி, உள்ளுக்குள்ள அந்த அம்பாளை 1000 கிரணங்களுடைய அந்த அன்னையை தரிசனம் பண்ணிட்டு இருக்க. வெளியில நடக்கிறது அவர் கேட்கவும் இல்லை, அவருக்கு தெரியவும் இல்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் பாட்டுக்கு தியான நிலையில இருக்கார். எழுப்பறா, எழுந்திருக்கல. உடனே கூட்டத்துல ஒருத்தர், அவன் திமிரா இருக்கான், ஒரு நல்லவா ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு இருக்கா, யாருக்கும் துன்பம் பண்ணாம என்னவோ பண்ணிட்டு இருக்கான்னு இல்லாம அவனுக்கு திமிராமா. சரி, அதுவும் அவர் காதுல விழல. ராஜா பக்கத்துல போற, நானே எழுப்புறேன், சுவாமி தங்கள் பேர் என்ன? பதில் இல்ல. சுப்பிரமணியன் கூட்டத்துல சொன்ன உடனே, சுப்பிரமணியா கொஞ்சம் கண்ணை திறந்து பாக்குறேன்னா நான் ராஜா வந்திருக்கேன். பதில் இல்லை. அவன் ஒரு பித்தன் இல்லையா? பித்தன் மாதிரி தெரியலையே. சரி, அவன் நீங்க அவனை என்ன வேணா நினைச்சுக்கோங்க, இன்னைக்கு என்ன திதின்னு மட்டும் கேளுங்க, இவ்வளவு பக்தி எல்லாம் சொல்றா இல்லையா, இன்னைக்கு திதியை மட்டும் கேளுங்க ராஜா, அவன் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஓ அப்படியா, சரி. சுப்பிரமணியா இன்னைக்கு என்ன திதி? பதில் இல்ல. சுப்பிரமணியா இன்னைக்கு என்ன திதி? பதில் இல்ல. சுப்பிரமணியா இன்னைக்கு என்ன திதி? இது கேட்ட உடனே காதுல பாதி கேட்டும் கேட்காமலும் ராஜா கூறிய வார்த்தைகளை கேட்டு கண்ணை திறந்த அவர் பௌர்ணமின்னு சொல்லிட்டார். உடனே அங்க இருந்தவாளுக்கு பாதி பேருக்கு சந்தோஷம், மீதி பேருக்கு வருத்தம். ஒழிஞ்சாண்டா ஒருத்தன் ஒரு சில பேர் நினைச்சான். ராஜாவுக்கு கோபம் வருது. சுப்பிரமணியா, நன்னா யோசிச்சு சொல்லி, இன்னைக்கு என்ன திதி? இன்னைக்கு பௌர்ணமி. ஓ, அமாவாசையை பௌர்ணமி என்று கூறுகிறாயா? என்று இரவு நீ சந்திரனை காட்ட வேண்டும், இல்லையே உனக்கு ராஜ தண்டனை சொல்லிட்டு ராஜா கிளம்பி போயிடும். அங்க இருந்த பலருக்கு அப்பாடா இவன் கிளம்பிடுவான்டா, ராஜ தண்டனை எனக்கு உறுதின்னு நினைச்சுக்கிட்டான். உடனே உலுக்கற அங்க இருந்த சில பேர் நல்லவர்கள் உலுக்கறா, சுப்பிரமணியா நீ இப்படி பண்ணிட்டியேப்பா, இன்னைக்கு என்ன திதி, நீ இப்படி மாத்தி சொல்லிட்டியே, நீ இந்த மாதிரி சொல்லலாமா? ஓ, நான் சொன்னேனா? நன்றே வருகினும் நன்றது அல்லாதது வருகினும் நான் சொன்னது ஒண்ணும் கிடையாது. என் நாவல அவ இருக்கா, நான் என்னைக்கோ நான் என்ன கொடுத்துட்டேன் அவள்கிட்ட. அப்படி இருக்கும் பொழுது அவதான் சொன்னா, நான் ஒண்ணும் சொல்லல. நம்மளா இருந்தானே சொல்லிருப்போம், இவளா எனக்கு எப்படி காப்பாத்தணும் இல்லையா, இவன் என்ன எப்படி மாட்டி விட்டுட்டாலே, நான் தெய்வம் தானே கதின்னு இருந்தேன், தெய்வம் என்ன மாட்டி விடலாமா அப்படின்னு தெய்வத்து மேல பழிய போடுவோம். அவளை புடிச்சு அந்த தெய்வத்தை புடிச்சு திட்டுவோம். ஆனா இவர் என்ன சொல்லிட்டார், எதுவா இருந்தாலும் நல்லது வந்தாலும் சரி, நல்லது அல்லாதது வந்தாலும் சரி, நன்றே வருகினும் தீதே வினை வருகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே அப்புறம் நான் அன்னைக்கே நான் கொடுத்துட்டேன், அதனால இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. என் நாவிலே இருப்பவள் அவள், அவ சொன்னா அந்த வார்த்தையை சத்தியவாக்க அவ ஆக்கிப்பான்னு எந்த பதட்டமும் இல்லாம சொல்ற. இந்த பாருங்க, எனக்கு அரசு தண்டனை கிடைக்கிறதுல எனக்கு மனசு விருப்பம் இல்லை, அப்படி உயிர் போனோம்னா அவள் தான் எடுக்கணும், அது யாராலும் யாரும் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 100 கயிறுகளாலான உரிய அமைக்கிற, அந்த உரியில ஏறி உக்காந்துக்கிற. நண்பகல்ல அவர் அந்தாதியை பாட ஆரம்பிக்கிறார். கீழ நெருப்பு ஜுவாலை எரிய விடுற, மேல சூரியன் எரிஞ்சின்னு இருக்கான். இப்படி அவர் தன்னுடைய அந்தாதியை பாட ஆரம்பிக்கிறார். முதல் முதல்ல காப்பாக அந்த விநாயகரை துதித்து, கரிய நிற கணபதியை துதித்து இந்த அபிராமி அந்தாதியை அவர் பாட ஆரம்பிக்கிறார். அம்மா, நீ எப்பேற்பட்டவள், எப்படி ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீ வந்து அருள் புரிஞ்சிருவேன்னு எனக்கு தெரியும், அதனால நீ எனக்கு வந்து அருள் புரியணும்னு வேண்டிக்கிற. அம்மா, நீ என்னை என்னைக்கும் ஆட்கொண்டுட்ட, உமையும் உமையொரு பாகமும் ஏக்க உறவில் வந்து எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். என்னையும் நீ வந்து ஒரு மனுஷனாக மதிச்சு நீ எனக்கு ஏற்கனவே அருள் புரிஞ்சுட்ட. எப்படி அருள் புரிஞ்ச? நீ மட்டுமல்ல, உன்னுடைய கணவனும் வந்து என்னுடைய சிரசிலே காலை வைத்து எனக்கு நீ அருள் புரிந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை கைவிட்டுடக் கூடாதுமா, நான் ஏதாவது பிழை பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுடு, அதுக்காக வேண்டிய அரசு தண்டனை கொடுத்துறாது, நீ தண்டனை கொடு, என் உயிரை நீ எப்ப வேணா எடுத்துக்கோன்னு சொல்றது. இப்படி பல அந்தாதிகள் முடிகிறது. கடைசியில 69வது அந்தாதி வருது. அதுல அவர் சொல்றார், விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க கூட்டு இனியே
గుడికి పోతాం.
அம்மா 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 அம்மா. அன்னையே வருவாய், அபிராமி வருவாய், அன்பினை தருவாய், அல்லலை தீர்ப்பாய், சக்தியே வருவாய், சாம்பவி வருவாய், சஞ்சலம் தீர்ப்பாய், சாந்தியை தருவாய், சாந்தியை தருவாய், சாந்தியை தருவாய் அம்மா. அம்மா, இன்னும் இந்த அடிமையாக நான் இருந்து இந்த பாழாக இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நான் கஷ்டப்பட்டு இருக்கணுமா, வேண்டாம், நீ எடுத்துட்டு அதுக்குன்னு வேண்ட அம்பாளினுடைய அருள் அவருக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துருது. அதனால அவள் ஒரு மின்னலை போல, ஒரு ஜோதியை போல வானிலே தோன்றுகிறாள். தன்னுடைய தாடங்கத்தை அப்படியே தூக்கி எறிகிறாள். என்ன ஆச்சரியம்! அதுவரைக்கும் இருள் சூழ்ந்திருக்கு, எங்கு பார்த்தாலும் இருள், எல்லாருக்கும் இவன் போய்விடுவாய், ஒழிந்தான் எல்லாம் நினைச்சுட்டு இருக்கான். அந்த நேரத்திலே அம்பாளினுடைய அருளாலே பூரண சந்திரன் அதை பார்த்த எல்லாருக்கும் அவ்வளவு ஆச்சரியம். அப்படியே கால்ல விழறா, எல்லாரும் அன்னையை சேவிக்கிறா, இவரை சேவிக்கிறா, என்ன பேசுறதுன்னு தெரியல. அந்த ராஜா ஓடோடி வர இவரை இறக்கி விட்டு, சுவாமி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், மாபாதக செயலை செய்துட்டேன், எனக்கு அந்த அன்னையினுடைய அருள் கிடைக்குமா என்று கேட்க, ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமரத்தங்கோன் போதி பிரமன் புராரி முராரி பொதியமணி காதி பொறுவடை கந்தன் கணபதி காமன் சாதித்த புண்ணியர் எண்ணில, இப்படி எல்லாருக்கும் அவருடைய அருள் கிடைத்திருக்கு. உங்களுக்கு கிடைக்காதா? எல்லாருடைய அவருடைய அருள் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன மாதிரி அருள் கிடைக்கும்? அவர் முன்னாடி சொன்னபடி 16 பேர்களும் கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் என்று அவருடைய கடைக்கண் பார்வையாலேயே சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று கூறுகிறார். இதை கேட்ட மன்னன், உங்களுக்கு என்ன வேணும், நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன், அந்த அன்னையே என் முன்னாடி வந்தாலும் எனக்கு வரம் ஒன்றும் வேண்டாம், சரி உங்களுக்கு நான் நிலத்தை அழித்து தரேன், நிலன் புலனை அழிக்கும், பொருள் மருளை தரும், எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று கூற மன்னனுக்கு அது மனசு கேட்கல. அதனால மன்னன் சரபோஜி என்ன பண்றார், ஒரு செப்ப பட்டயம் எழுதி தர, இங்கிருந்து இருக்கக்கூடிய 8 நாழிகையில் இருக்கக்கூடிய அந்த வேலியில் இருக்கக்கூடிய எல்லா நெல் பயிர்களும் விளையக்கூடிய எல்லா பொருட்களும் இந்த குடும்பத்துக்கு வந்து போரும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்றவர்களுக்கு அது விற்பனைக்கு வர வேணும்னு சொல்லிட்டு அந்த செப்பு பட்டயம் எழுதி கையில் தர. இதை அவர் வாங்க மறுத்தாலும் அவர் அப்படியே வச்சு கொடுத்துட்டு, நீங்க இதை கண்டிப்பா ஏத்துக்கணும்னு சொல்றார். இவர் அம்பாளை தரிசனம் பண்ற, அம்பாளை துதித்து பாடுற. இப்படி சுப்பிரமணியனாக இருந்த இவர் அபிராமி அந்தாதி நமக்கு கொடுத்ததால் இவருக்கு அபிராமி பட்டர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியணங்க அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பராசக்திக்கு ஜெய். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.